இந்து சமய அறநிலையத்துறை நிதியில் கல்லூரி தொடங்குவது தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை திமுகவினர் திசை திருப்புவதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக ஆட்சியின் அவல நிலையை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களிடம் எடுத்து கூறி வரும் நிலையில் அதனை பொறுத்துக் கொள்ள முடியாமல் முதலமைச்சர் அதிமுகவை விமர்சித்து வருவதாக கூறினார். அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றும் அதனை நோக்கிதான் பயணிக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
அவர் எப்பொழுதே மத்திய அரசிற்கு பின்னாடி ஒதுங்கி ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறார். வெளியில் செல்லும் போது வீரனை போல் பேசிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அதற்கு யாரை சொல்லுவது? உண்மையாக மக்கள் செல்வாக்குள்ள தலைவரை அவர் இழுத்துக் கொள்கிறார். இன்று எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அப்படி மேற்கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை ஒவ்வொரு மேடையாக மக்களுக்கு புரிகின்ற வகையில் விளக்கமாக எடுத்து சொல்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது இன்றைய ஆட்சியாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் பயந்து போய்தான் பிதற்றிக் கொண்டிருக்கிறார், வேறொன்றும் இல்லை.